AR Murugadoss இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் என்று அழைக்கப்படுகிற சூர்யா நடிப்பில் வெளிவந்து மிகப்பெரிய மிரட்டலான ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த ஒரு படம் தான் ghajini. ஒரு பக்கம் ஷார்ட் டைம் மெமரி லாஸ் பேஷண்டாகவும் இன்னொரு பக்கம் அழகான இளைஞனாகவும் இரட்டை தோற்றத்தில் பட்டை கிளப்பியிருந்தார் சூர்யா அவர்கள். ஒரு பக்கம் ஆக்ஷன், இன்னொரு பக்கம் ரொமான்ஸ் அப்படின்னு ரெண்டுத்துலேயுமே அசால்ட்டாக ஸ்கோர் பண்ணார் நம்ம சூர்யா அவர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த ghajini படத்தில் மிக முக்கியமான ஒரு ஷார்ட்ஸ், குறிப்பாக ஒரு காட்சி, அது பாடல் காட்சியில் வர அந்த மாண்டேஜஸில் வர ஒரு மாண்டேஜ், அதில் வந்து என்னென்னா சூர்யாவும் அசினும் கோசாப்பழம் சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள், அதாவது வாட்டர் மெலனை. அப்போது அவருடைய பிஏக்கள் வரும்போது சூர்யா அவர்கள் சைகையாலேயே ஒரு ஆள்காட்டி விரலாலேயே அவர்களை போக சொல்லுவார். ஸோ அந்த காட்சி எல்லாருக்கும் பசுமரத்தாணி போல பதிந்து விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீனை நம்ம AR Murugadoss அவர்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசிக்கார். என்ன சொல்கிறாருன்னா, ghajiniயில் சூர்யா சார் வாட்டர்மெலன் சாப்பிட்ற அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யதார்த்தமாக எடுத்தோம். ஆனால் இப்போது கருப்பு படத்துலேயே அந்த சீனை வந்து ரீக்ரியேட் பண்ணிக்காங்க. ஆடியன்ஸ் ஏற்கனவே பெரிய திரையில் பார்த்ததோட கனெக்ட் ஆகி திரும்பி ரசிப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயங்கள் பண்ணுறாங்க. எந்த சீனை வச்சு நடுவில் வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டார். இது எதிர்பார்க்காத விஷயந்தான். நாம் அந்த டைமில் சாதாரணமாக பண்ணிடுவோம், ஆனால் அது திடீர்னு இவ்வளோ வருஷம் கழித்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு கிடைக்கும், ஒரு ரீக்ரியேட் பண்ணுறதும் ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் அப்படின்னு நம்ம AR Murugadoss அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ghajini படத்தின் இரண்டாம் பாகத்துக்கான ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டாரு. நம்ம சூர்யா அவர்கள் இருக்கிற கமிட்மெண்ட்டை முடிச்சிட்டாருன்னா, அவரும் மதராசியை முடிச்சிட்டாருன்னா உடனே ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வேலைகளை ஆரம்பிப்பாங்க. இந்த நேரத்தில் ghajiniயில் வந்த ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு சின்ன சீனை பற்றி முருகதாஸ் சொன்னது ரொம்பவே சந்தோஷம்னு சூரிய ரசிகர்களாக சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு கரும்புள்ளியா இந்த நடுவில் அந்த வாட்டர்மெலன் ஸ்டார்னு அந்த ஆளை ஏங்க சார் நீங்கள்லாம் பொது மேடையில் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து எரிச்சலாகவும் சொல்கிறாங்க. மொத்தத்தில் ghajini 2 நெருங்கி வர்றதுக்கான எல்லா சூழலும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த படம் சீக்கிரம் ஆரம்பிக்க போகட்டும். ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு விருந்துக்கு காத்திருக்காங்க. நடக்குது, நடக்கட்டும்.